Vasan eye care இப்போது வாசன் ஐ கேருங்கிற பிராண்டு மட்டும் கிடையாது, ரெண்டு பிராண்டும் இணைஞ்சு Vasan eye care cum ASG ஐ ஹாஸ்பிட்டலோட ரெண்டு பிராண்டும் இணைஞ்சு அதற்கான தனி தகுதி, ஏன்னா இதற்குன்னு ஒரு தகுதி, இதற்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ், ரெண்டும் இணைஞ்சதில் எங்களுக்கு பல கடந்த 2 வருஷம் ஆகுது இப்போ ஏஎஸ்டியோட இணைந்து. ஏஎஸ்டிங்கிறது நார்த் இந்தியாவில் பிரபலமான பிராண்டு. வாசனுங்கிறது நார்த் இந்தியாவில், சவுத் இந்தியாவில் இன்டர்நேஷ்னலி ஃபேமஸ் பிராண்டு. ஸோ என்ன தனி பெருமை ரெண்டுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஎஸ்டிக்கான பெருமைன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட டேக்லைனே எய்ம்ஸ் டாக்டர்ஸ் அப்படின்ற ஒரு டேக்லைன். என்னென்னா அவங்களோட speciality is they have only doctors mostly coming from AIIMS branches, பல டெல்லியாக இருக்கட்டும் மற்ற ஊர்லேருந்து. அதற்கு என்ன வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா தரம், the quality of treatment, the quality of doctors, quality of care எல்லாமே. வாசனை பொறுத்த வரைக்கும் எங்களோட தனிப்பெருமை என்னென்னா, என்றைக்குமே முதல்லேருந்தே இப்போது என்ன ஆல்மோஸ்ட் 20-25 வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு பிராண்டு. வாசனுக்கு தனிப்பெருமைன்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கேர், ட்ரீட்மெண்ட் மட்டும் இல்லாமல் கேருங்கிற கான்செப்டை வாசன் தான் பயனியர்ஸ். ஏன்னா நான் வந்து இப்போது பை என் பேர் டாக்டர் கௌஷிக், நான் வந்து சென்னை பார்த்துக்கிறேன். I'm the medical director of Chennai. வாசனோட இணைந்து ஒரு 15-16 வருஷம் ஆகுது. ஆரம்ப ஸ்டேஜில் நான் ஜாயின் பண்ணும்போது ஒரே ஒரு பிரான்ச் தான் இருந்தது. அப்புறம் 200 பிரான்ச் கிட்ட வந்தது. அப்புறம் நடுவில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து இப்போ திரும்ப அதே லெவலுக்கு கொண்டு வரணும்னு பார்க்குறோம். எங்களோட ஸ்பெஷல் யூஎஸ்பி அப்படின்னாலே என்னென்னா, not just treatment but care. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் இருக்கோன்ற ஒரு பேர், ஒரு டேக்லைனை பிரபலமாக ஆனதுக்கு காரணமே வாசனோட இதுதான். அந்த வகையில் இன்றைக்கி எதுக்கு இந்த சிறப்பு மீட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ் தான் ரொம்ப குரூஷியலான ஒரு ஃபீச்சர். ஸோ இப்போ எங்கள் கூட அமர்ந்திருக்கிற டாக்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, மருத்துவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்க ஸ்பெஷாலிட்டியில் பல வருஷமாக ஒரு எக்ஸ்பர்டீஸ், ஒரு குவாலிட்டி ஆஃப் கேர், ஒரு ஸ்கில் அதை கொண்டு வராங்க. எங்கள் கூட அமர்ந்திருக்கவங்க வந்து first doctor Sandeep Patil. He is phaco refractive, that is primarily cataract. எங்களோட I would say 50 to 60% எங்களோட கேருன்னு பார்த்தீங்கன்னா இட்ஸ் கண்புரை சிகிச்சை, அதில் வல்லுனர். அதை தவிர ரிஃப்ராக்டிவ் சர்ஜரினா கார்னியா மற்றும் லேசிக் மற்றும் கெரட்டோகோனஸ் அப்படின்ற கருவிழிக்கான ஸ்பெஷாலிட்டிலாம் அவர் பார்த்துக்கிறாரு. இந்த சைடில் we have doctor Indu, she is surgical retina specialist. Doctor Kanchana, she is a medical retina specialist. Retina என்பது விழித்திரை. விழித்திரைங்கிறது கண்ணோட பார்வையை வந்து மூளைக்கு எடுத்துகிட்டு கொண்டு போகிறது ஒரு கருவி தான் ரெட்டினா. அதில் இப்போது இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்குறோம், மருந்து வச்சு சில ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், லேசர் வச்சு சில ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். அதற்கான வல்லுநர் வந்து டாக்டர் காஞ்சனா. அதுலேயே அறுவை சிகிச்சை தேவைப்படுதுன்னா டாக்டர் இந்து. இவங்க எல்லாருக்குமே வந்து பல வருஷத்துக்கான அனுபவம் இருக்குது, பல வருஷத்துக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த பர்டிகுலர் மீட்டிங் எதுக்கு நாங்கள் முக்கியமாக கொண்டு வந்தோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக எங்களுக்கு CMCHS, that is முன்னால் கலைஞர் காப்பீட்டு திட்டம் சொல்லுவாங்க, அப்புறம் அம்மா காப்பீட்டு திட்டம்னாச்சு. இப்போ நான் வந்து கரண்ட் நேம் வந்து முதல்வர் காப்பீட்டு திட்டம்னு இருக்குது. இதுக்கான அங்கீகாரம் எங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்களையும் அந்த ஒரு ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலண்ட்டாக மதித்து எங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, முற்றிலும் இலவசம் treatment, fully covered under CMCHS, Chief Minister's Health Scheme. இதில் வந்து ரெட்டினாவாக இருக்கட்டும், என் கண்ணோட எந்த பகுதியாக இருக்கட்டும், கருவிழியாக இருக்கட்டும், கருவிழினா கார்னியா, விழித்திரைனா ரெட்டினா, நீர் அழுத்தம் that is glaucoma, squint மாறு கண்ணு, ஆக்குலோபிளாஸ்டி that is கண்ணுக்கு வெளிப்பகுதி ஸ்கின்ல இருக்கிற பிரச்சனைகள், இதில் எதுவாக இருந்தாலும் இந்த ஸ்கீம் கடியில் முற்றிலும் இலவசம். இதில் இன்ஃபேக்ட் உயிர் காக்கு
ஒரு இஷ்யூ போயிடுது சார். அதை எப்படி பார்க்கணும் சார் மக்கள்?
இதில் இந்த வியாதிகள் எதுவுமே புதுசு கிடையாது. எங்கே வித்தியாசம் ஏன் இப்போ திடீர்னு நிறைய பேசப்படுது அப்படின்னா, டயக்னோசிஸ் அதிகமாயிடுது. That is முன்னெல்லாம் வந்து நிறைய மக்கள் டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க, செக் பண்ணிக்க மாட்டாங்க, கடைசி எண்ட் ஸ்டேஜ் வரைக்கும் செக்கே பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, ரெண்டு ஒன்று பேஷண்ட்ஸும் எங்ககிட்ட சீக்கிரம் வர்றாங்க, எங்ககிட்ட இருக்கிற கருவிகள் that is இன்வெஸ்டிகேஷன்ஸோ டூல்ஸோ, இப்போ ஃபீல்டு இருக்குது, OCT, பல டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட் வச்சு நாங்கள் கண்டுபிடிக்கிற இது இன்னும் சீக்கிரம் ஆயிடுது. ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சி அதற்கான ட்ரீட்மெண்ட் சீக்கிரம் ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் இன்னும் சுலபமாக இருக்குது, ஈஸியாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இந்த இப்போ நீர் அழுத்தத்துலேயும் வந்து பல புது டெக்னாலஜிஸ் வந்திருக்கு. That is முன்னெல்லாம் வந்து ட்ரெபெக்லெக்டமின்னு சொல்லிட்டு அது இந்த ஸ்கீமில் கவர் ஆகுது. ட்ரெபெக்லெக்டமி வந்து கிளாக்கோமாக்கான நீர் அழுத்தத்துக்கான சர்ஜரி. முன்னெல்லாம் அது கடைசி ஸ்டேஜில் தான், வேறு வழி இல்லைன்னா மட்டும் தான் பண்ணுவோம். ஆரம்ப ஸ்டேஜில் சொட்டு மருந்து மட்டும் தான் போடுவோம். இப்போ லேட்டஸ்ட் என்னென்னா மிக்ஸ்ன்னு சொல்லுவோம், மினிமலி இன்வேசிவ் கிளாக்கோமா சர்ஜரின்னு சொல்லுவோம். அது என்னென்னா, ஒரு நீடில் முன்னெல்லாம் ஆப்ரேஷனை ஒரு 3 மில்லிமீட்டருக்கு இன்சிஷன் போட்டு பண்ணுவோம். 3 மில்லிமீட்டர், 3 மில்லிமீட்டர் கூட இல்லை, ஒரு இன்ஜெக்ஷன், that is இன்ஜெக்ஷனுங்கிறது 1 மில்லிமீட்டரில் பாதி அந்த சைஸுக்கு ஒரு நீடில் வச்சு உள்ளே விட்டு வெறும் அதை ஒரு சின்ன கட் மாதிரி பண்ணி விடுவோம். லேட்டஸ்ட் டெக்னாலஜி இது வந்து ஃபார் கிளாக்கோமா, that is நீர் அழுத்தத்துக்கு. ஆனால் இது எல்லாமே வந்து கொஞ்சம் லேட்டர் ஸ்டேஜில் தான். இதை நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், ஒரு சின்ன விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன்.
இப்போது கருவிழியில் இப்போ தூசிப்படுது, கண்ணு ரெட் ஆகுது, செவந்து போகுது, அடிப்படுது, பார்வை மங்குது புரைனால, இதெல்லாம் வந்து பேஷண்ட்டே ஒரு கம்ப்ளைண்ட்டோட எங்ககிட்ட வந்துருவாங்க. நாங்கள் அதுக்கான ட்ரீட்மெண்ட், அது சிகிச்சையாக இருக்கட்டும், சொட்டு மருந்தாக இருக்கட்டும், ட்ரீட்மெண்ட் நாங்கள் பண்ணிடுவோம். நீரழுத்தத்தில் இருக்கிற ஒரு பெரிய யுனிக் பிரச்சனை என்னன்னா, பேஷண்ட்க்கு அது ஒரு பிரச்சனை இருக்கிறதே தெரியாது. ஸோ அதில் இழப்பு ஒன்றுமே தெரியாது. அவங்க பாட்டுக்கு அவங்க அன்றாட வாழ்க்கை, அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, டிவி பார்க்குறது, படிக்கிறது, வெளியில் போகிறது எல்லாமே செய்வாங்க, எந்த குறைபாடும் இருக்காது. எங்கே பிரச்சனை, ஓர பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கும், அது அவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஸோ இது நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட், வேண்டுகோள் என்னன்னா, ஒரு ஐ செக்அப் நீங்கள் வருஷம் வருஷம் யாராக இருந்தாலும் 40 வயசு தாண்டியாச்சு ஐ செக்அப் போகிறீங்க அப்படின்னா நீர் அழுத்தம் எவ்வளோ இருக்குது, that is I pressure எவ்வளோ இருக்குங்கிறத கேட்டுக்கங்க, கேட்டு தெரிஞ்சுக்கங்க. 10லேருந்து 20க்குள்ளே இருக்கணும். ஸோ இது வந்து நீங்கள் கேட்டால ஒழிய, அவங்க டாக்டர்ஸ் செக் பண்ணால ஒழிய இது வெளியில் வராது. ஸோ நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், இது அவசியம்.
சார், முதல் காப்பீடு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. நீங்க இவ்வளவுதான் வந்து பேக்கேஜ் சொல்றீங்க, ஆனா நாங்க வந்து வேற முதல் காப்பீட்டு நாங்கள் கொடுத்துட்டோம்.
ம்
ஸோ நாங்கள் உள்ள வந்துட்டா எங்களை வந்து டோட்டலாக ரிகவர் பண்ணி அனுப்பிடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் வரோம். ஸோ எனக்கு இதுல கவர் ஆகாது, அது கவர் ஆகாதுன்னு சொல்லி நிறைய புரிதல் இல்லாமல் இருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்கு ஏதாவது
சரி, இதில் மெயின் எங்கே பிரச்சனை வரும்னா, அறுவை சிகிச்சைங்கிறது முற்றிலும் இலவசம். அதில் எது எக்ஸ்ட்ரா செலவோ எதுவோ ஒன்றுமே கிடையாது. எங்கே இது வருதுன்னா, சில டெஸ்ட்டை பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த சில டெஸ்ட் வந்து இந்த ஸ்கீமில் கவர் ஆகும், சில டெஸ்ட் இந்த ஸ்கீமில் கவர் ஆகாது. முக்கியமான ஒரு கிளாரிஃபிகேஷன் என்னன்னா, இதில் பொறைக்கு அறுவை சிகிச்சைக்கு கொடுக்கறது இல்லை, கவர்டு கிடையாது. ஸோ இப்போ பொறையோட சேர்த்து நீர் அழுத்தமும் இருக்குது. That is cataract plus ட்ராப்னு சொல்லுவோம். ரெண்டு ஆப்ஷன்
இல்லை சார், அந்த கொரோனா அப்போ எக்ஸ்ட்ரா என்னன்னா அது எக்ஸ்ட்ரா ஏதாவது பேமெண்ட் ஏதாவது வருமா, இல்லை வேற ஏதாவது சின்ன பேமெண்ட் மாதிரி ஏதாவது இருக்குமா?
இல்லை. இந்த பொறையை பொறுத்த வரைக்கும் கண் புரை, that is கேட்ராக்டுங்கிறது இந்த ஸ்கீமில் கவரே ஆகலை சுத்தமாக. ஸோ இப்போ உங்களுக்கு பொறை தான் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்கீம்லேயே வராது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் செலவு பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நாங்கள் இலவச ட்ரீட்மெண்ட்ஸும் சில பேருக்கு பண்ணுறோம், அது எங்களோட சிஸ்டம் இருக்குது. ஆனால் இந்த சிஎம் ஸ்கீமில் கேட்ராக்ட் கவர் ஆகலை, பொறை கவர் ஆகலை. ஒன்று
ஏன் சார் அதை அப்ரோச் பண்ணணுமா, இல்லை நீங்க ஏதாவது பண்ணணுமா?
இல்லை, இது அவங்களோட ஒரிஜினல் ஸ்கீம் என்னன்னா, இது வந்து சில மாநிலங்கள்ல அலோவ் பண்ணுறாங்க. இப்போ நார்த்தில் பார்த்தீங்கன்னா யூபியில் இருக்குது சில இது வந்து ஸ்டேட்டோட அவங்க எடுக்கிற ஒரு டிசிஷன் தான்.
ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா அங்கே நேஷ்னல் ப்ரிவென்ஷன் ஆஃப் NPCBன்னு சொல்லுவாங்க.
இதில் கரெக்ட்,
So national programme for prevention of control of blindness. So அதில் கேட்ராக்ட் வந்துடும். அதில் தான் அந்த கேம்ப் எல்லாம் பண்ணுறாங்கல்ல. ஸோ அதில் வந்து ஃப்ரீ சர்ஜரிஸ் இருக்கும். அது வந்து ஆல்மோஸ்ட் 2000 or 3000 government வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் இதில் அவங்க கவர் பண்ண மாட்டாங்க.
That is madam சொன்னது correct. National programme for control of பிளைண்ட்னஸ்ங்கிறது 1952 55லேருந்தே இருக்குது. அதில் வந்து இலவசமான கண்புரை சிகிச்சை எல்லா மாநிலங்கள்லையும் எல்லா ஹாஸ்பிட்டலையும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கூட இருக்குது. பல வருஷமாக இருக்கிறதுனால சில ஸ்டேட்டில் அது இன்கார்பரேட் பண்ணலை, இந்த ஸ்கீமில் இன்கார்பரேட் பண்ணல. இதில் ஒரு சின்ன பாயிண்ட் சார் சொன்னது என்னென்னா,
Pediatric cataract.
பீடியாட்ரிக் கேட்ராக்ட், that is 12 வயசுக்கு கீழே இருக்கிற சின்ன குழந்தைகளுக்கு இதே கண்புரை வந்ததுன்னா இந்த ஸ்கீமில் கவர் ஆகும். ஏன்னா இது வந்து ஒரு தனி கேட்டகரி. இது வந்து பொதுவாக புரைங்கிறது, கண் புரைங்கிறது 40-50 வயசுக்கு அப்புறம் செனைல் கேட்ராக்ட்னு சொல்லுவோம், மெச்சூர் கேட்ராக்ட்னு சொல்லுவோம். இது முதியோர்களுக்கு வர ஒரு பிரச்சனை. இதே பிரச்சனை சின்ன குழந்தைங்களுக்கு பிறவிலேருந்தே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன குழந்தைங்களா இருக்குது, 2 வயசு, 3 வயசு, 5 வயசுலேருந்தே இருக்குன்னா அந்த ஆப்ரேஷன் இந்த ஸ்கீமில் முற்றிலும் இலவசம், ஃபுல்லாக கவர் ஆகிடுது. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கேட்ட கேள்விக்கு சில டெஸ்ட்ஸுகள் இதில் கவர் ஆகாது. இப்போ ரத்த டெஸ்ட், இப்போது நமக்கு வந்து லேட்டஸ்டே இப்போ நீரழுத்தத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணுறோம், ரெட்டினாக்கு ஆப்ரேஷன் பண்ணுறோம். அவங்களுக்கு வந்து ஆஸ் அ ருட்டீன் வந்து சுகர் பார்க்கணும், பிபி பார்க்கணும், மற்ற இசிஜி செக் பண்ணணும். அந்த டெஸ்ட்லாம் இந்த ஸ்கீமில் கவர் ஆகிறது இல்லை. ஸோ இதுக்கு அவங்க ஒரு சின்ன அமௌண்ட் செலவு பண்ணுற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி இப்போ கருவிழிக்கு ஆப்ரேஷன் பண்ணுறோமா, விழித்திரைக்கு ஆப்ரேஷன், ரெட்டினாக்கு ஆப்ரேஷன் பண்ணுறோமா, அதுக்கு சில ஸ்கேன் பண்ணுவோம், பி ஸ்கேன், ஓசிடின்னு சொல்லி. அது இந்த ஸ்கீமில் சில பேருக்கு கவர் ஆகுது, சில சமயம் ஆகுறது, சில சமயம் ஆகுறது இல்லை. ஸோ இந்த சின்ன சின்ன செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஆப்ரேஷன் இது வந்து கவர்மெண்ட் ஆத்தரைஸ்ட், கவர்மெண்ட்டே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ தனியாரோட இன்சூரன்ஸ்லாம் இருக்குது சார், அது எல்லா எல்லாமே கவர் ஆகுமா?
புரியல. தனியார்
தனியார் இன்சூரன்ஸ்லாம் இருக்குல்ல சார், ஐசிஐசிஐ பேங்க் இருக்கு, ஏதோ ஒரு பேங்க் சொல்றேன்
அது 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 முழுக்க முழுக்க அது வேற. இது தனியார் இன்சூரன்ஸ் இருக்குன்னா நீங்கள் அதில் அதுலேயும் இதே டெஸ்ட் வந்து இப்போ சுகருக்கோ பிபிக்கு இசிஜி பிளட் டெஸ்ட்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அது சில பேருக்கு சில இன்சூரன்ஸை கவர் ஆகாது. ஸோ இந்த ஸ்கீமில் மட்டும் கிடையாது. In fact I would say 90% insurance ஸ்கீம்ஸில் வந்து அவங்க வந்து ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை கொடுப்பாங்க, பெட்டில் இருக்கிறதுக்கு கொடுப்பாங்க, அட்மிஷனுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இந்த டெஸ்ட்டுக்கு முக்கால்வாசி கொடுக்கறது இல்லை.
சார். இப்போ நீங்க ஐ ஸ்பெஷலிஸ்டாக இருக்கீங்க, அதுக்காக நான் கேட்குறேன் ஒரு கேள்வி. கண்தானம் அது நிறைய பேர் புரிதல் யாருக்குமே இல்லை.
கரெக்ட்.
சென்னையில ஓரளவுக்கு இருக்கு, மற்ற நகரம் மற்ற ஊர்ல வந்து நிறைய இல்லை.
ம்
ஏன்னா கண்ணை இறந்த பிறகு கண்ணை எடுத்தாங்கன்னா கண் ஓட்டையாயிடும். ஸோ அது வந்து நம்ம இன்சூரன்ஸ் சொல்றாங்க.
ம் ம்
அது வந்து எப்படி நாங்கள் பார்த்துக்கிறது? ஏன்னா அவங்களுக்கு எப்படி நம்ம ஒரு விஷயம் சொல்லணும்.
இதில் 2-3 விஷயம் இருக்குது. ஒன்று வந்து எந்த மதத்துலேயும் அதை தவிர்க்க சொல்லலை. ஸோ இது வந்து மதத்தின் அடிப்படையிலையோ இது வந்து பண்ணக்கூடாது, இவங்களாம் பண்ணலாம், இந்த கம்யூனிட்டி பண்ணலாம், அந்த கம்யூனிட்டி அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லா கம்யூனிட்டிஸும் இது வந்து பர்மிட்டட், என்கரேஜ்டு. ஒன்று. ரெண்டாவது, இந்த கருவிழி எடுக்கிறதுங்கிறது வந்து முழு கண்ணை எடுத்துட மாட்டாங்க. முன்னெல்லாம் அது ஒரு 10 வருஷம் முன்னால், 20 வருஷம் முன்னால் ஹோல் ஐபால் ரிட்ரீவ் பண்ணுவாங்க. இப்போ அந்த கான்செப்ட் போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கருவழி, that is இந்த கருப்பு மொழி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சின்ன ஒரு பட்டன் மாதிரி இருக்கும். அந்த பட்டன் மட்டும்தான் என்ன ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கும். அந்த 1 சென்டிமீட்டர் பட்டன் மட்டும்தான் எடுப்போமே தவிர முழு கண்ணு அப்படி தான் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, அதையுமே எடுத்தது பிறகு கூட மேலே ஒரு பஞ்சு வச்சு ஒரு கட்டு போட்டு விட்ருவோம். ஸோ வெளிப்படையாக எதுவுமே தெரியாது. ஸோ எடுத்ததுக்கான எந்த அறிகுறியும் தெரியாது வெளியில்.
மூணாவது, இதில் எந்த பாதிப்போ கேடோ கெடுதலோ நிச்சயமாக கிடையாது. நாலாவது, இது வயசு அடிப்படையில் எந்த பாகுபாடும் கிடையாது. ஏன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க, 5 வயசு குழந்தைக்கு பண்ணக்கூடாது, 75 வயசு மேலே போச்சுன்னா பண்ணக்கூடாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்ன வயசு ஆனாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த கருவழி ஹெல்த்தியாக இருக்குது, கருவழி நல்ல, இப்போ ஆக்சிடென்ட் ஆகி அந்த கருவழி டேமேஜ் ஆகிடுதா, அது நம்ம எடுத்து பிரயோஜனம் கிடையாது.
நோய்கள் ஏதாவது இருந்தாலும் எடுத்துக்கலாம். கேன்சர்
அது எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர அது பெரிய பிரயோஜனப்படாது. ஆனால் எடுக்கக்கூடாதுங்கிற கட்டாயம் கிடையாது. நிச்சயமாக யாராக இருந்தாலும், எந்த 5 வயசாக இருக்கட்டும், 10 வயசாக இருக்கட்டும், 55ஆக இருக்கட்டும், 75ஆக இருக்கட்டும், யாருக்கு வேணாலும் எடுக்கலாம், எடுத்து பயன்படுத்தலாம். அஞ்சாவது விஷயம் என்னன்னா, ஒரு கருவிழியை 2 பேருக்கு தானம் கொடுக்கலாம். ஏன்னா கருவிழியில் மொத்தம் 5 லேயர் இருக்குது. முன்பகுதி இருக்குது, பின்பகுதி இருக்குது, ஆன்டி லாமெல்லா போஸ்ட் லாமெல்லான்னு சொல்லுவோம். அந்த ஒரு கருவிழியை 2ஆக பிரித்து முன்பகுதியை ஒருத்தருக்கும் பின்பகுதியை இன்னொருத்தருக்கும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ ஒருத்தரோட மரணத்தில் 2 கண்ணு வருதா, 4 பேர் பயன்படுத்தலாம். ஸோ இது நான் my humble request. யாரா இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இது முன்பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு it is important. ஏன்னா முன்பதிவு பண்ணால் அது இந்த ப்ராசஸ் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் பண்ணணுன்ற ஒரு அவசியமோ கட்டாயமோ கிடையாது. இப்போது உங்கள் வீட்டிலே யாரோ முதியோருங்க இறந்துடுறாங்க, இறந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஆறுது, முக்கால் மணி நேரம் தான் ஆறுதா, உங்களுக்கு கொடுக்கணுன்ற விருப்பம், அவங்க அவர் சொல்லியிருக்காங்க, ஆனால் பதிவு பண்ணல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருகில் இருக்கிற ஒரு கண் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலே அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அவங்க எவ்வளோ தூரம் இருக்காங்களோ ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சு நாங்களே அந்த ஹார்வெஸ்ட்னால் அந்த கருவியை மட்டும் எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்களே எடுத்துகிட்டு வந்துடுவோம். அண்ட் வித்தின் 2 hours நாங்களே அதை ஆப்ரேஷன் பண்ணி 4 பேருக்கு கொடுத்துருவோம். ஸோ இது பதிவு பண்ணலை, ஸோ இது இன்னும் இதுக்கு மேலே பண்ணலாமோ பண்ணக்கூடாதோ அப்படிங்கிற ஒரு ஹெசிடேஷன்லாம் யாருக்குமே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார், இப்போ ஏஜ் ஃபேக்டரில் வர 60 வயசுல வர கண்புரை வந்து ரொம்ப சின்ன வயசுல வருது, 30 வயசுல நீங்க சொன்ன மாதிரி வந்து இருக்கு.
ம் கண் போகிற சொல்கிறீங்களா?
எதனால வருது?
சரி.
ஆமாம், கண்புரை கேட்கறேன் வருது.
ம் ம்
அது எதனா எப்படி எதனால வருது? இதை வந்து கண்ணை வந்து பாதுகாக்கணும்னா என்னென்ன நடைமுறை?
இல்லையா, 2 கேள்வி அடங்கியிருக்கு. ஃபஸ்ட்டு கேள்வி, ஏன் வர்றது? இப்போ 40 வயசு செனைல் கேட்ராக்ட்னு சொல்லுவோம். இது வந்து ஜென்ரலி 40-50 தாண்டி வர்றது இயல்பு. ஏன்னா இது வந்து எல்லாருக்குமே இப்போ தலை நரைக்கிற மாதிரி, வயசானா இப்போ 50 வயசானா தோல் மடிப்பு வருது, பல்லு ஆட ஆரம்பிக்குது, அந்த மாதிரி இதெல்லாம் அந்த ஏஜ் ரிலேட்டட். இது இயல்பு, நார்மல், எல்லாருக்கும் நடக்கக்கூடியது. சிறு வயதில் வர்றது வந்து முக்கியமாக வந்து அடிப்பட்டா வரும். ஏதோ ஒரு சின்ன அடி, that is இப்போ மேஜர் ஆக்சிடென்ட் ஆகணும் அடிப்படணுன்றது அவசியம் இல்லை. ஒரு சின்ன வீட்டில் தடுக்கி விடுறோம், ஒரு சின்ன இது ஆகுதுன்னா கூட ஒரு கண்ணில் மட்டும் புற வரதுக்கு வாய்ப்புகள் ஒன்று. இதை தவிர்த்து டெவலப்மெண்டல்னு சொல்லுவோம். That is சின்ன வயசுலேருந்தே பிறவியில், சில பேருக்கு பிறவிலேருந்தே, சில பேருக்கு ஒரு 3 வயசு 5 வயசு 10 வயசுலேருந்து. இதுக்கு வந்து பெரிய காரணங்கள் கிடையாது. இதெல்லாம் இயற்கையாக நடக்கிற விஷயங்கள். ஸோ சில விஷயம் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது, சில விஷயம் நம்ம கண்ட்ரோலில் இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் கண்ட்ரோலில் இருக்கோ இல்லையோ, ட்ரீட்மெண்ட் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ இதற்கான ட்ரீட்மெண்ட் முழு எவ்வளோ சீக்கிரம் வர்றாங்கன்றதை பொறுத்து, எவ்வளோ சீக்கிரம் கண் டாக்டர் அணுகுறாங்கன்றதை பொறுத்து. சீக்கிரம் வந்துட்டாங்கன்னா இதுக்கான ட்ரீட்மெண்ட் ஆல்மோஸ்ட் 100% சக்ஸஸ் கேரண்டி பண்ண முடியும். பட் சீக்கிரம் வர்றதை பொறுத்து ஒன்று. ரெண்டாவது பராமரிப்பு பற்றி கேட்டீங்க. பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா இல்லை ரெண்டு மூணு. ஒன்று, இப்போ சாப்பாடு முறையில் பார்த்தீங்கன்னா கீரை, கேரட்டு, இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்க ஃபிஷ், மீன் எண்ணெயெல்லாம் ஒரு காலத்தில் மாத்திரையாக வரும். அதுக்கான தேவையில்லை. மீன் சாப்பிட்டா கூட நல்லது தான். ஏன்னா விட்டமின் ஏ கண்டென்ட் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. ஒன்று. ப்ரொடெக்டிவ் ப்ரிவென்டிவ் ஒரு பங்கு, கேடு இல்லாமல் பார்த்துக்கிறது ரெண்டாவது பங்கு. இப்போ முக்கியமாக நமக்கு வந்து எல்லாருக்கும் பெரிய பிரச்சனைனா கேட்ஜெட்ஸ். இப்போ மொபைல்ஸு, லேப்டாப்ஸு, டேப்லெட்ஸு, கம்ப்யூட்டர்லாம் பரவசமாயிடுச்சு. எல்லா வீட்லையுமே 4 நாள் இருக்குது, 5 5 இருக்குது. அப்படி இருக்கும்போது அதற்கான ப்ரிகாஷன்ஸ் என்னென்னா யூசேஜ் வந்து லிமிட்டடாக இருக்கணும். ரெண்டாவது அளவு மீறி பண்ணக்கூடாது. That is ஒரு மணி நேரம் யூஸ் பண்ணிங்கன்னா, அரை மணி நேரம் யூஸ் பண்ணிங்கன்னா பிரேக் எடுத்துக்கணும். வெளிச்சம் இப்போ ரொம்ப பிரைட் லைட்டில் வெயிலில் போகும்போது ஸ்க்ரீன் பிரைட்னஸ் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். ரொம்ப இருட்டில் இருக்கோமா அதுக்கேற்ற மாதிரி பிரைட்னஸை குறைச்சிக்கணும். இது மாதிரி சின்ன சின்ன இது இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டோம்னாலே நல்ல பெனிஃபிட். முக்கியமாக இந்த சிஎம் ஸ்கீம் வந்து எனக்கு இப்போ சில எங்களுக்கு வந்து காதுக்கு வர்றது வந்து சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து நிறைய பேர் தனியார் மருத்துவமனையில் வந்து முற்றிலும் இலவசம் கிடையாது, சில பேர் சார்ஜ் பண்ணுறாங்க, சில பேருக்கு காசு வாங்குறாங்கன்ற சில அலிகேஷன்ஸ்லாம் நிறையவே இருக்குது. இந்த ஒரு இதில் எங்களோட அஷூரன்ஸ் என்னன்னா தேவையற்ற செலவுகள் நிச்சயமாக இருக்காது. சில டெஸ்ட்டு 1-2 டெஸ்ட்டு தேவையான செலவுகள் இருக்கலாமே தவிர இதற்கான எக்ஸ்ட்ரா சார்ஜஸோ இதுவோ செலவுகளோ எதுவுமே இருக்காது. கவர்மெண்ட் ஸ்கீமில் என்னென்னலாம் அப்ரூவ்டு இருக்கோ அதெல்லாம் முற்றிலும் இலவசம். இது ஒரு அஷூரன்ஸ் எங்கள் சைட்லேருந்து.
அவங்க நேரம் வந்து ஹாஸ்பிட்டல் வரணும் சார்.
Sorry sir.
நேரம் இங்க வந்து ஐபி மாதிரி
ஆமாம், எங்க வந்தாலே போதும். அதற்கான சில ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது. என்ன கார்டு, அந்த நம்பர் இருக்குது, அந்த கார்டு இருக்குது, அதெல்லாம் டீட்டெயில்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் கவர் ஆகிடும்.
சார், இப்போ வந்து முதல்வர் காப்பீட்டு திட்டம் இருக்கு, உங்களை வந்து அப்ரோச் பண்றாங்க. ஆனா வந்து மற்ற ஹாஸ்பிட்டலையும் போயிட்டு மற்ற இதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாமா? இல்ல அந்த மென்ஷன் பண்ணுவீங்களோ?
That is இல்லை அப்படின்னு கிடையாது. இதெல்லாம் சார் எல்லா அக்ரெடிட்டட் ஹாஸ்பிட்டல், that is எந்தெந்த ஹாஸ்பிட்டல் பதிவு கவர்மெண்ட்டுக்கு பதிவு பண்ணியிருக்காங்களோ எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம், எங்கே வராங்க பண்ணிக்கலாம். Thank you.
Hello,
sir, இந்த வீடியோ வந்து.
ஆ ரிசப்ஷனில் கொடுத்துருக்கேன்.